இந்த இடத்துல பாருங்க, எல்லாரும் தேயிலைகள் அதெல்லாம் கொண்டு பறித்து எல்லாம் செஞ்சு கொண்டிருக்கணும். இந்த ஐயாட்ட தான் கேட்டு போகிறோம். அட்வென்ச்சர் அவைட்ஸ், அதாவது வந்து வேறு லெவல் அட்வென்ச்சரை பார்க்க போகிறோம். இப்போவே எல்லாம் மேலே கொட்டுப்பட்டு கிடக்குது. பார்ப்போம் மேலே போய் என்ன மாதிரின்னு சொல்லி. அந்த ஸ்ப்ரிங் வேலி என்ற இடத்துக்கு வந்து அங்கே ஒரு காற்று ரோட்டால் தான் போகணும். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனாலுமே கொஞ்சம் பார்க்க வடிவாக இருக்கிறபடியாக வடிவாக ரசித்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். ஏன் போகிறீங்கன்ற கேள்வி வரலாம். பட் இப்படியான அழிவுகள் நடந்ததை வந்து ஒருக்கா பார்த்துட்டு அதை போட்டால் எல்லாருமே பார்ப்பினோம். எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் வாழ்கிற வாழ்க்கையோட எவ்வளோ பேர் கடினமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கணும்னு சொல்லி. அப்போ அதை பார்க்கத்தான் நாங்களும் போய்கொண்டிருக்கிறோம். இப்படியே பார்ப்போம் போய்கொண்டு என்ன மாதிரியான விஷயங்களை சந்திக்க போகிறோம் என்னென்னு சொல்லி போய் பார்ப்போம். இதில் வந்து ஃபுல்லாகவே தேயிலை தோட்டங்கள், நல்ல வடிவான தேயிலை தோட்டங்கள்லாம் இருக்குது. அதை விட வந்து அங்கால வந்து ஒரு பெரிய பள்ளம் உண்டு. என்ன சொல்கிறது, மரங்கள் இருந்தால் அந்த பள்ளம் தெரியாது. மரம் இல்லாமல் அந்த பள்ளம் தெரியக்குள்ளே ஒரு சரியான பயமாக இருக்குது. அடி வேறே கூசுது. இந்த வரப்போகுது பாருங்கள் அந்த பள்ளம். இந்தா வந்துட்டுது. எப்படிப்பட்ட ஒரு பள்ளம் இங்கால. இந்தா இப்படிப்பட்ட பள்ளத்தை பார்க்கல எப்படி பயமாக இருக்கும். ஆனால் இந்த இடம் வந்து உண்மையாகவே அழகின் உச்சம். அதாவது வந்து இவ்வளோ மழை இவ்வளோ இதுகள் வந்தாலுமே இந்த தேயிலை தோட்டங்கள் மலையகத்தின் அழகு வந்து தனி அழகு தான். அதை வந்து வார்த்தையால் விவரிக்க முடியாது. பட் இயற்கைன்றதுக்கு முன்னால் யாருமே நிற்க முடியாதுன்றது உண்மைதான். இந்த இடம் பாருங்கள் எப்படி ஒரு அழகை கொண்டிருக்குன்னு சொல்லி என்ன சொல்றது, வீடியோவில் பார்க்குறத விட கண்ணால் பார்க்குற அழகு வந்து அதை வார்த்தையால் விவரிக்க முடியாது. அப்படிங்க பின்னுக்கெல்லாம் என்ன வடிவாக இருக்குது, சு பார்க்கவே ஆசையாக இருக்குது. கீழே அந்த இடத்துல ஒரு பில்டிங் கட்டிக்கணும். இங்கெல்லாம் அவ்வளோ ஆழம். ஆனால் இப்பயுமே இந்த தேயிலைகள் பிடிங்கி கொண்டு தான் இருக்கிறோம். வேலை நிற்கல, வேலை நடந்து கொண்டு தான் இருக்குது. கீழே எவ்வளோ எஸ்டேட் இருக்குது, லயங்கள் இருக்குது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் springvally என்ற இடத்துல நிற்கிறேன். இதில் வந்து பாருங்கள், மக்கள் கீழே போய் கொண்டிருக்கிறோம். அந்த இடத்துல இப்படி இங்கே பார்த்தா அங்கால நிற்கிற பஸ் வந்து இங்கால வரவே இல்லாத நிலைமையில தான் இந்த இடம் இருக்குது. காரணம் வந்து என்னென்னு சொன்னால் இதுலேருந்து வந்த வெள்ளம் இந்த பாலத்தை அடித்து உடைச்சு கொண்டு போயிட்டுது. இதில் வந்து ஆட்கள் வேலை செய்கிறாங்க. இந்த அங்கேருந்து வந்த காட்டாத்து வெள்ளம் அப்படியே இந்த மலையை உடைச்சு கொண்டு இந்த இப்படியே வந்து இந்த இடத்துல இங்கே இதால் வந்த வெள்ளம் இப்படியே இந்த இடத்துல இருந்து இந்த பாலத்தை அப்படியே உடைச்சு கொண்டு போயிட்டுது. இங்கால இருக்கிற ஊராக்கள் வந்து வயலாகிற நிலைமையாக தான் இருக்குமென்னு நான் நம்புகிறேன். இப்போ ஆக்கள் வந்து இந்த பாதையைத்தான் யூஸ் பண்ணி நம்ம அங்காட்டு இங்கால வார கிராமத்துலேருந்து வார தலைவர் ஐயா அவர்கள் போகிறார். என்ன ஒரு அழிவு இந்த இடத்துல, கடவுளே. இந்த இந்த இடம் ஒரு வடிவான ஒரு இடமா இருந்திருக்கு. மேடம் இதுல எல்லாம் நிறைய பில்டிங் இருந்திருக்கு. இதில் எதையுமே காண இல்லை. அதில் வந்து நிற்கிற பஸ் வந்து தெமோதரவோ இல்லாட்டிக்கு Badulla அங்கால் பக்கம் போகிற பஸ் ஒன்று நிற்கிறேன். என்ன சொன்னால் இந்த பாதை வந்து நம்மளாக ஸ்ப்ரிங் வேலியால் போய் நாங்கள் அங்கால போகக்கூடிய மாதிரி தான் இந்த பாதை இருந்தது. ஆனால் இப்போ வந்து இந்த பாதை இந்த பாலம் உடைஞ்சதால் வந்து ஸ்ப்ரிங் வேலியால் வந்து அங்கால நாங்கள் போக இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. நாங்கள் முதல் மெப்பாக்கையில் டெமோதரையால் வரைகளை பாதை பிளாக் காட்டினது. அது இந்த பாதை தான் பிளாக் கண்டு காட்டியிருக்கு. இது இதில் பாருங்கள், இந்த ஐயா ஒரு ஆள் போகிறார். பஸ் அங்கே வழிகிட போது எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு போயினோம். இந்த கல்லுகளை பார்க்க தெரியுது எவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக ஒரு எவ்வளோ பவர்ஃபுல்லாக வந்து இந்த தண்ணி அரிச்சு கொண்டு போயிருக்குமன்றது இதில் பார்க்கவே தெரியுது.
இந்த இடத்துல இருந்து அப்படியே இந்த மேலே வர ஆறு இருக்குது தானே, இது வந்து தானாக இப்போ தோன்றி வந்த ஆறு. இந்த இடத்துல நிறைய கடைகள் அதெல்லாம் இருந்ததாம். வேண்டாம் இதில் பஸ் போகிற பாதைன்றதால நிறைய கடைகள் இருந்ததாம். இப்போ கடைகள் எதுவுமே இல்லை. ஆர்டிஏ மும்முரமாக நின்று வேலை செய்யணும். உண்மையாக பார்க்க சந்தோஷமாக இருக்குது. என்ன சொன்னால் எங்களோட அரசாங்கம் மக்களுக்கு அவசர அவசரமாக வேலையை செஞ்சு கொடுத்து வந்துருக்கணும்.
இந்த ஆற்றுக்குள்ளால நடந்து வருதுகள். இதை வந்து நான் இந்த அம்மாட்ட சொன்னால் அம்மா நம்ப மாட்டா. அதெல்லாம் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஏன்டா சொல்லுவா, இந்த இடத்துக்கெல்லாம் போனியாண்டு பேசுவா. ஆனால் இங்கே பொம்பளை பிள்ளைகளே இந்த இடத்துல போயிடணும். இங்கே இந்த ஆற்றுல இவ்வளோ பொம்பளை பிள்ளைகள் அடுத்த பஸ் எடுக்கிறக்காக எடுக்கிறக்காக போய் கொண்டிருக்கணும். ஆனால் நான் வந்து போ போனான்னு சொன்னால் எல்லாருமே பேசுவாங்க. பட் இதை பார்த்தா தெரியும், என்னதான் கொடுமை நடந்தாலும் என்னதான் அழிஞ்சாலும் வாழ்க்கை மூவ் ஆன் ஆகிக்கொண்டு போய்க்கொண்டே தான் இருக்கு. அதை நாங்கள் யாருமே நிறுத்த முடியாது. வெள்ளம் வந்ததா அதுக்கான மாற்று வழியை பார்த்துட்டு அவன் இடத்துல தலைவில் பார்த்துட்டு போய் கொண்டு இருக்க வேண்டியதுதான். இதுதான் லைஃப்.
இப்போ நாங்கள் போகிற இடம் வந்து எங்கேருந்து வெள்ளம் அந்த ஆரம்பித்ததோ அந்த இடத்த தான் பார்க்க போய் கொண்டுக்கிறோம். இதுக்கு இங்கால போக இயலாதாம். அப்போ இதிலே நின்று பார்த்துட்டு வருவோம்.
இங்கே இருந்து தான் அந்த புதுசாக அந்த வெள்ளம் உருவாகி அந்த ஊரையே அழிச்சிருக்கு. ஓகே, இறங்கி பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
இதில் பாருங்கள், அங்கே தெரியுது அப்படியே அந்த தண்ணி இப்படியே அடித்து கொண்டு வந்து இந்த கல்லெல்லாத்தையும் உடைச்சு அப்படியே இந்த இந்த தேசத்தையே அப்படியே கொண்டு போயிருந்தா. இதில் வந்து நீங்கள் பார்க்கலாம் எவ்விடத்துல அந்த மண்ணரிப்பு ஏற்பட்டிருக்கண்டா. அந்த என்ன சொல்கிறது, அந்த மரம் இருக்குதானே, அந்த மரத்தில் வந்து லிமிட்டை பாருங்க. இந்த மட்டத்துக்கு அப்படியே கல் உடைச்சு கொண்டு கதறி கொண்டு போயிருக்கு சும்மா அப்படியே. இங்கேருந்து வந்த அந்த வெள்ளம் அப்படியே இந்த கல்லுகள் மலைகள் காட்டாத்து வெள்ளம் எல்லாமே அதில் இந்த பாலத்தை உடைச்சு கொண்டு இந்த ரோட்டையும் உடைச்சு கொண்டு அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இந்த மரத்தில் எங்கே பட்டை உரிஞ்சிருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட இவ்வளோ உயரத்துக்கு பட்டை உரித்து அப்படியே இந்த இந்த இடத்துல அந்த மரத்தை பார்த்தா தெரியும். மரத்தில் பாருங்கள், கிட்டத்தட்ட பதினஞ்சு அடிக்கு மேலே அந்த மரத்தை பட்டையை உரித்து கொண்டு போயிருக்கு. இல்லை நான் கிட்ட போய் நிற்கிறேன், உங்களுக்கு இந்த மரத்தை காட்டுறாங்க எவ்வளோ உயரம்னு சொல்லி. அப்போ எப்படி ஒரு படு பயங்கரமாக இந்த தண்ணி வந்து கல்லுகளை உருட்டி கொண்டு போய் கொண்டு பாருங்க. அதை பாருங்க, இந்த தாத்தா பல்லுண்டி கொண்ட தாத்தா இந்த மண் சரிஞ்சாலுமே ஆள் போகுது.
இந்த இடத்துல நடந்த அழிவுகளை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படின்னு சொன்னால் காட்டாற்று வெள்ளமும் அந்த என்னென்னு சொல்கிறது மண் சரிவு, அதோட சேர்ந்த கல் மலைகள் எல்லாமே சேர்ந்து ஒரு ஊரில் இருக்கிற மெயினாக இருக்கிற பாலத்தை உடைச்சு அந்த மக்கள் எல்லாமே வந்து இப்போ நடந்து இந்த ஆறுகளை கடந்து போகிற மாதிரி ஒரு நிலைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஆறு முதல் இப்படி ஒரு பெரிய ஆறாகவே இருந்தது இல்லையா, ஒரு சின்ன ஒரு ஆறாக தான் இருந்ததாம். அழகு அழகு அழகு. இப்போ நாங்கள் ஸ்ப்ரிங் வேலி பார்த்துட்டு இப்படியே போய்கொண்டிருக்கிறோம். போகிற வழியில் இப்படி மண் சரிவுகளும் அழகான தேயிலை தோட்டங்களையும் பார்த்து போய் கொண்டிருக்கிறோம். ஓகே, போய்கொண்டு பார்ப்போம். இதுக்கப்புறம் நான் நினைக்கிறேன் Badulla தான் போகிறோம்னு நினைக்கிறேன். நேரத்தை பார்த்து செயற்படுவோம். இந்த ரோட்டில் ஒரு ஊருக்கு போய் கொண்டிருக்கிறோம், கவரவிலைன்னு சொல்கிற இடம். அந்த இடத்துல வந்து நிறைய சேதம்னு சொல்லி சொல்கிறாங்க. போய் பார்ப்போம் என்னன்னு சொல்லி. போக ஏழுமாடு தெரியல, பட் போய் கொண்டிருக்கிறோம். இல்லை ஆட்டோ போகிற ரோட்டை பார்த்தா தெரியும் எப்படி ஒரு டேஞ்சரான ரோட்டில் நாங்கள் போக போகிறோம்ண்டு. இப்போ வரைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவு ஓகே அந்த கொஞ்சம் தூரம். பிறகு திருப்பி அதே மாதிரி ஒரு கிடங்கு ரோட்டு. இது வரைக்கும் வேர்ல்டன் போயிருப்போம், மடல் சீமை போயிருப்போம், எத்தனையோ இடங்கள் போயிருப்போம். ஆனால் இப்படியான ஒரு இடத்துக்கு வந்ததே இல்லை. மேலெல்லாம் ஃபுல்லாக மரங்கள் இருக்குது, எல்லாமே மூடிட்டுது. ஏன்னா அந்த அளவுக்கு பனி புகாராக இருக்குது, ரோட்டும் அவ்வளோத்துக்கு நல்ல இல்லை. பட் போய் கொண்டிருக்கிறோம். எங்கே என்ன சொன்னால் gowerakelleestate என்ற ஒரு இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம், gowerakelleestate எஸ்டேட்டுக்கு. ஓகே, போய் பார்ப்போம். இதான் இந்த எஸ்டேட், gowerakelleestate estate.
எனக்கு நெஞ்சில் தண்ணியே இல்லை, அப்படி ஒரு ஆழமாக இருக்குது. நெஞ்சு கடிக்குது எனக்கு அப்படி. கடவுளே. உஃப்.
அப்போ ஆஸ்பத்திரியில் அதே பக்கத்தில் பல்லகீட்டில் கொண்டு போய் ரெண்டு பேரும் அட்மிட் ஆகிட்டோம்.
ஆ.
ஆஸ்பத்திரியில் கவனிச்சாங்க.
ஆ.
அப்போ ஒரு அஞ்சு நாள் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அதுபாடு எங்களுக்கு வீடு வாசம் ஒன்றுமே எடுக்கிறதுக்கு இல்லை. கோப்பை கூட அந்த வீட்டில் ஒன்றுமே எடுக்கிறதுக்கு இல்லை.
ம்.
அது கூட பிரைவேட்டில் உடுப்பெல்லாம் கொடுத்தாங்க மிஸ்ஸிமா.
ஆ.
அதை வச்சு கட்டி உடுத்திக்கிட்டு தான் நாங்கள் இருந்தோம்.
ஆ.
உடம்புக்கு
ம். இது எப்படிங்க?
உங்களுக்கு உதவிகளும் கிடைச்சதா? வேறு
உதவி இந்த இது இந்த சாமான்லாம் கொடுத்தாங்க.
ம் வேற ஒன்றும் இல்லை, உலருணவு மட்டும் தான் கிடைச்சது.
இது எப்படிங்க?
gowerakelleestate என்று சொல்கிற இடத்துல நான் இப்போ நிற்கிறேன். இதில் வந்து முற்று முழுசாக இந்த வீடு அந்த வீடுன்னு சொல்லி கிட்டத்தட்ட அஞ்சு வீடுகள் முற்று முழுதாக அழிஞ்சிட்டுது. இதோட நான் வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். ஏன்னா இந்த வந்த வழிகள், அழிவடைஞ்ச இடங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதில் எல்லாமே வந்து பாருங்கள், அந்த சின்ன பிள்ளைகள்ற கொப்பி, அஞ்சாம் ஆண்டு படிக்கிற கொப்பி எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல ஒரு சின்ன கடை வச்சுருந்தீங்கன்னா கடைக்குள்ளே எல்லாமே இந்த சிங்க இருக்குது, அப்படி சுரியெல்லாம் மாதிரி போயிருக்கு. இந்த இடம் பெரிதும் மக்களுக்கு தெரியாத ஒரு இடம். நிறைய தான் டிக்டாக்ல பார்க்கல சும்மா போட்டிருப்பாங்க. ஆனால் நாங்கள் பார்த்துட்டு நேரில் வைக்க அதில் கொடுமை தெரியுது. எப்படியான இது அழிஞ்சிருக்கீங்க. எனக்கே பயமாக தான் இருக்குது. இந்த இதில் ஸ்கூல் பேக் எல்லாம் இருக்குது. இந்த வீட்டெல்லாம் இனி வாழவே மாட்டாங்க. சிறுக சிறுக சேமித்து கட்டியிருப்பாங்க. ஏன்டா லயத்தில் வேலைன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறுலேருந்து அப்படி தான் சம்பளம் கிடைக்கும். அங்கேருந்து வந்த ஒரு காட்டாத்து வெள்ளம் முற்று முழுதாக போயிட்டு ஓகே, இதில் விளக்கிட்டு நான் Badulla போக போகிறேன். போயிட்டு எங்கட இதை பார்த்துட்டு டைமிங்கை பார்த்து வவுனியா விளக்கிடுவோம். இல்லாட்டிக்கு நின்றுட்டு நாளைக்கு தான் விளக்கிடுவோம். ஏன்டா சேஃபாக போய் சேரணும் வீட்டை. இந்த இடங்கள்லாம் பார்க்க பயமாக இருக்குது. ஓகே, போய் கொண்டு பார்ப்போம் அடுத்து எங்கே போக போகிறோம் என்னன்றதை. ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.
இது எப்போதும் வர்ற சிரிப்பு போல் நாங்களும் இருந்தோம். அப்படி தான் கணக்கெல்லாம் இருந்துட்டோம்.
கணக்கு இல்லாமல் இருந்தோம் நாங்கள். மழை இது பெருசாக பாதிக்காதுன்னு இருந்தோம்.
ம்.
கொஞ்சம் லேசாக தான் தண்ணி வந்துக்கிட்டு இருந்துச்சு. வந்துக்கிட்டு இருந்தப்போ பனியை ஒரு பொடியனை ரெண்டு பொடியங்கெல்லாம் சேர்ந்து மேலே போனாங்க தண்ணியை திருப்புறதுக்கு. திருப்பி விட்டு வாரோம், மறுக்கா அது எதுவும் பாதிக்காது அப்படின்னு போய் திருப்பிட்டு வந்து கொஞ்சம் நேரம் சென்று கொஞ்சம் மழை வீட்டில் மாப்பிள்ளை அந்த பொடி ரெண்டு பேரும் சேர்ந்து மேலே சரி போய் கல்லெல்லாம் பெரட்டுவோம்னு போனாங்க. கல்லை பெரட்ட மேலே போயிட்டு சத்தம் ஒன்று கேட்டுச்சு, எல்லாம் சுருக்கா ஓடுங்க அப்படின்ட்டுன்னு. அதுக்கு பிற்பாடு நாங்கள் டக்குன்னு பாஞ்சு வந்துட்டோம். அந்த வீட்டை விட்டு அங்கே டக்குன்னு பாஞ்சிட்டோம், பாலத்தை தாண்டி அங்கிட்டு போயிட்டோம்.